கம்யூனிஸ்ட் கட்சிகள் சார்பில் கோவை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் மறியல் போராட்டம். மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட பெண்கள் உட்பட எழுபதுக்கும் மேற்பட்டோர் கைது. அண்மையில் தாக்கல் செய்த பட்ஜெட்டில் தமிழ்நாட்டிற்கு முறையான திட்டங்களையும் நிதி ஒதுக்காத மத்திய அரசுக்கு எதிர்ப்பு தெரிவித்து பேரணியாக வந்து கோவை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் பல்லடம் பேருந்து நிலையம் முன்பு கம்யூனிஸ்ட் கட்சியினர் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சாலையில் அமர்ந்து மத்திய அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். மறியலில் ஈடுபட்ட பெண்கள் உட்பட எழுபதுக்கும் மேற்பட்டோரை காவல்துறையினர் கைது செய்தனர். இதனால் கோவை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது.
மறியல் போர், மறியல் போர், மறியல் போர், மறியல் போர், நாடு முழுவதும் மறியல் போர், நாடு முழுவதும் மறியல் போர். இடதுசாரிகள் கட்சி சார்பாக ஒன்றிய அரசின் பட்ஜெட்டை, ஒன்றிய அரசின் பட்ஜெட்டை, ஓர வஞ்சனை பட்ஜெட்டை, ஓர மறியல் போர், மறியல் போர், மாநிலம் முழுவதும் மறியல் போர், மாநிலம் முழுவதும் மறியல் போர். ஒன்றிய அரசே, பிஜேபி அரசே, ஒன்றிய அரசே, பிஜேபி அரசே, மோடி அரசே, மானங்கெட்ட அரசே, மோடி அரசே, மானங்கெட்ட அரசே, உழைக்கும் மக்கள் உழைப்பாரே, உழைக்கும் மக்கள் உழைப்பாரே. நய வஞ்சக பட்ஜெட்டை, நய வஞ்சக பட்ஜெட்டை, மக்கள் விரோத பட்ஜெட்டை, மக்கள் விரோத பட்ஜெட்டை, பட்ஜெட் என்ற பெயராலே, பட்ஜெட் என்ற பெயராலே, பன்னாட்டு கம்பெனிகளுக்கு, பன்னாட்டு கம்பெனிகளுக்கு, கார்ப்பரேட் முதலாளிக்கு, கார்ப்பரேட் முதலாளிக்கு வாரி கொடுக்கும் பட்ஜெட்டை, வாரி கொடுக்கும் பட்ஜெட்டை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். ஒன்றிய அரசின் பட்ஜெட், ஒன்றிய அரசின் பட்ஜெட்.
கட்சிகள் சார்பாக கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். ஒன்றிய அரசு, பிஜேபி அரசு, மோடி அரசு, மானங்கெட்ட அரசு, மோடி அரசு, மானங்கெட்ட அரசு. பட்ஜெட்டை வாபஸ் வாங்கு.